ஹைப்பாக அந்த வீடியோஸ் தள்ளி விடாமல் பாருங்கள். இது முக்கியமான வீடியோஸ். நம்மளோட சப்ஸ்கிரைபர் யாருன்னே தெரியல. அவங்க அட்ரஸ் எதுவும் இல்லை, சும்மா எங்களோட அட்ரஸ்க்கு தான் கொரியர் பண்ணியிருக்காங்க. அண்ணா ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் ஃபேமிலி எல்லோரும் ஹாப்பியாக இருக்கணும், சரியா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கூடுவியூ கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து அனுப்பியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அது இந்த ஸ்டிக்கு, சரியா? நேற்றே நான் இது பண்ணணும்னு நினச்சேன். சரி, யாருன்னு தெரியல, இருந்தாலும் அவங்களோட பேரை சொல்லி சொன்னால் எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சேன். நான் யாருன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. உண்மையிலே இன்றைக்கி இதில் தான் நான் வீடியோஸ் போட போகிறேன் லைவு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி, சரியா? உங்கள் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் இதே மாதிரி கஷ்டப்பட்ட ஃபேமிலிஸ் இருப்பாங்க, லைவ் பார்க்குறவங்க, அவங்களுக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், சரியா? இப்போ எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, அதே மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஹாப்பிப்பா. ஓகேவா?